Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று இருபத்தி ஏழாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்திக்குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். வடக்கு கடலோரம் வீற்றிருந்து அடியவர்களுக்கு அருள் பாலிக்கும் கீரிமலை நகுலேஸ்வரம். ஈழத் திருநாட்டின் புனிதமிகு ஐந்து ஈஸ்வரங்கள் நகுலேஸ்வரம் கீரிமலை சிவன் கோயிலும் ஒன்றாகும். உலக பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயில் ஈழத்திருநாட்டின் வடபகுதியில் யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. உலகம் முழுவதிலும் பரந்து வாழும் ஈழத்தமிழ் மக்களின் மனங்களை விட்டு நீங்காமல் நிறைந்திருக்கும் இந்த திருக்கோயிலை வரலாற்றை கொண்டமைந்ததாக காணப்படுகின்றது. ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினை அண்டிய பகுதியில் உள்ள குடிசைகள் தீக்கிரை. ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினை அண்டிய பகுதியில் உள்ள இரு குடிசைகள் கடந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவு இனந்தெரியாத நபர்களினால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணியில் எட்டு வருடங்களாக வசித்து வரும் குடியிருப்பாளர்களின் குடிசைகளே இவ்வாறு தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் நள்ளிரவு வேளையில் வருகை தந்த கும்பலொன்றை குடிசைகளுக்கு தீயிட்டிருக்கலாம் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். தீயிடப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த குடிசைக்குள் எவரும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த குடிசைகளில் வசித்து வந்தவர்கள் உறவினர்கள் இல்லங்களுக்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீயிட்டு கொளுத்தப்பட்ட இந்த குடிசைக்குள் இருந்த உடைமைகள் தீயில் அழிந்துள்ளதாகவும் இதனால் பெருந்தொகை நட்டம் ஏற்பட்டதாகவும் குடிசை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட அப்பாவி இளைஞர்களை உதவ முடிந்தால் உதவுங்கள், இல்லையென்றால் அறிக்கை விடாமல் அமைதியாக இருங்கள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இறுதியாண்டு மாணவர்களை நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து அவர்களது கல்வியை பூர்த்தி செய்ய உதவ முன்வாருங்கள் என ஸ்மார்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா சமூக சேவை அமைப்பின் தலைவர் ரிஸ்கான் முகமட் தெரிவிக்கின்றார். இந்த விடயத்தில் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளும் அவர் இந்த விடயம் தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடும் போது, கரவப்புத்தான ஹிரிகல தொல்பொருள் வனப்பகுதியிலுள்ள தூபியின் மீது பாதணியுடன் ஏறி நின்று அவமதித்தார்கள் என்ற அடிப்படையில் அவர்களே முகநூலில் தரவேற்றிய புகைப்படம் ஒன்றை ஆதாரமாக வைத்து அண்மையில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இறுதியாண்டு மாணவர்கள் ஏழு பேர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் இந்த விடயத்தை அறியாமல் புரியாமல் செய்திருக்கலாம்.
இதுவல்ல இப்போதைய தேவை. இந்த மாணவர்கள் இறுதியாண்டு பல்கலைக்கழகத்தில் உள்ளவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான கட்டம் இது. இந்த நேரத்தில் இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இந்த விடயத்தை வைத்து அரசியல் செய்யாமல் இவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் என்ற உணர்வுடன் இறைவனுக்கு பயந்து இவர்களுக்கு உதவ முடியுமாக இருந்தால் உதவுங்கள். இல்லையென்றால் அறிக்கை விடாமல் அமைதியாக இருங்கள். இவ்வாறு குறிப்பிடுகின்றார் ஸ்மார்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா சமூக சேவை அமைப்பின் தலைவர் ரிஸ்கான் முகமட். ஞான சாராவுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுமானால் நாட்டில் வன்முறை, பதற்றம் என்பன தொடரவே செய்யும். நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பில் சிறை தண்டனை பெற்றுள்ள கலகொட ஞானதேரரை விடுதலை செய்ய ஜனாதிபதி முனைகின்றார் என்ற செய்தி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே ஞானதேரரை விடுவிக்க கோரிய கடிதம் ஒன்றை பௌத்த சாசன அமைச்சர் காமினி பெரேரா ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். அவருக்கு பொது மன்னிப்பை வழங்குமாறு கூறப்பட்டுள்ளது. தமக்கு கிடைத்த பல கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த கடிதத்தை தாம் ஜனாதிபதிக்கு அனுப்பியதாக பெரேரா குறிப்பிடுகின்றார். ஞானதேரர் இலங்கையின் சுதந்திர தினத்தன்று விடுவிக்கப்படுவார் என்று ஜனாதிபதியின் சகாக்கள் தெரிவித்து வருகின்றனர். ஜனாதிபதியும் இது தொடர்பில் பொதுபலசேன அமைப்புடன் பேசியிருக்கின்றார். இந்த நிலையில் ஜனாதிபதியின் இந்த முனைப்பை பல்வேறு மனித உரிமை அமைப்புகளும் கண்டித்துள்ளன. மனித உரிமைகள் நடவடிக்கையாளர் சாமர வெத்முனி இது தொடர்பில் கூறுகையில், இந்த நடவடிக்கையை ஏனைய மதத்தினரும் எதிர்பார்க்கலாமே என்று கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். ஏழு மாத குழந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்த தாய் தானும் தற்கொலை. திம்புள்ள பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொட்டகலை ரொசிட்டா பகுதியில் தாயொருவர் தனது ஏழு மாத குழந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்ததோடு அவரும் கழுத்தில் சுருக்கிட்டு தற்கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இருபத்தி ஆறு வயதான பெண்ணொருவரும் அவரது ஏழு மாத ஆண் குழந்தையும் இவ்வாறு உயிரிழந்துள்ளதுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் தாயின் சடலத்தையும் குழந்தையின் சடலத்தையும் இன்று காலை போலீசார் மீட்டிருக்கின்றனர். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக குறித்த பெண் தனது குழந்தையின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததோடு பெண்ணும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் அட்டன் நீதவான் முன்னிலையில் மரண விசாரணைகள் மேற்கொண்ட பின் பிரேத பரிசோதனைக்காக சடலங்கள் நுவரேலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை திம்புள்ள பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டியில் தனியார் பஸ் தீப்பிடித்தது. கண்டி ஹொட்டகொல பகுதியில் தனியார் பஸ் ஒன்று தீப்பிடித்துள்ளது.
கண்டியில் இருந்து கம்பள நோக்கி பயணித்த தனியார் பஸ் கெலி ஓயாவிற்கும் பேராதனைக்கும் இடைப்பட்ட கொட்டபல பகுதியில் தீப்பிடித்திருக்கின்றது. பஸ்ஸில் பயணித்த எவருக்கும் எவ்வித பாதிப்புகள் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் பேராதனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் புதிதாக அரபு கல்லூரிகள் திறப்பதை தடை செய்வதாக கூறும் அமைச்சர் ஹலீமின் கருத்தை உலமா கட்சி வன்மையாக கண்டித்துள்ளது. பொதுபல சேனாவின் நோக்கத்தை அமைச்சர் நடைமுறைப்படுத்த முனைகின்றாரா என கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டுள்ள பல்கலைக்கழக மாணவர் குழுவை விடுதலை செய்வது தொடர்பாக அமைச்சர் சஜித்திடம் பேசினார் அமைச்சர் ரிசாட் பதுதீன். கிரகல தூபி மீதேறி புகைப்படங்கள் எடுத்தமைக்காக கைது செய்யப்பட்டுள்ள பல்கலைக்கழக மாணவர் குழுவை விடுதலை செய்வது தொடர்பாக அமைச்சர் சஜித் பிரேமதாசாவுடன் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ரிசாட் பதுதீன் தொலைபேசியில் பேசியிருக்கின்றார். அதேவேளை வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் கலாச்சார அமைச்சர் சஜித் பிரேமதாசாவை திங்கட்கிழமை அமைச்சர் ரிசாத் நேரடியாக சந்தித்து இந்த விடயம் தொடர்பில் பேச இருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பில் சஜித் பிரேமதாசாவுடன் ரிசாத் பதுதீன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகையில் மாணவர்கள் தவறுதலாக இவ்வாறான செயலை மேற்கொண்டு விட்டதாகவும் குறித்த மாணவர்களை கருணையின் அடிப்படையில் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டினார். அனுராதபுரம் போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் பேசிய அமைச்சர் ரிசாட் அந்த மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நடவடிக்கைகளை எடுக்குமாறு வேண்டுகோளும் விடுத்திருக்கின்றார். மஹிந்த எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதில் சிக்கலில்லை. ஜனாதிபதியும் எதிர்க்கட்சி தலைவரும் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருக்க முடியுமா என முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் சம்பந்தன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்துள்ள சபாநாயகர் கரு ஜெயசூர்யா, இதற்கு முன்னரும் நாடாளுமன்றில் அவ்வாறு இடம்பெற்றிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள சபாநாயகர் மஹிந்த எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகிக்கலாம் என மீண்டும் உறுதி செய்திருக்கின்றார். டி பி விஜயதுங்கா ஜனாதிபதியாக பதவி வகித்த போது காமினி திசநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி வகித்தமையை மேற்கோள் காட்டியே சபாநாயகர் பதிலளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கூட்டணி சேர ஜேவிபிக்கு அழைப்பு விடும் மஹிந்தானந்த. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமைப்புகள் தேர்தல் கூட்டணியில் மக்கள் விடுதலை முன்னணியும் இணைந்து கொள்ள வேண்டுமென அழைப்பு விடுத்திருக்கின்றார் மஹிந்த அளுத்கம. இவரிடம் மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் ஜனாதிபதி தேர்தல்கள் அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் தேர்தலுக்காக வருடமாக அமைய உள்ளதாக முக்கிய அரசியல் சக்திகள் ஒன்றிணைந்து மக்களாட்சியை உருவாக்க வேண்டுமென தெரிவிக்கின்றார் மஹிந்தானந்த. மஹிந்த ராஜபக்சவை திடீர் பிரதமராக்கிய மைத்திரி முடிவை ஜேவிபி எதிர்த்திருந்த அதேவேளை ரணிலை ஆதரிக்கவும் மறுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுதந்திர கட்சிக்கு புதிய தலைவர் வர வேண்டும் வெல்கம. மைத்திரிபால சிறிசேனாவினால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல முடியாது என திட்டவட்டமாக தெரிவிக்கின்றார். கட்சிக்கு உத்வேகமுள்ள புதிய தலைவர் ஒருவர் அவசியப்படுவதாகவும் அதனூடாக ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்த முடியும் என அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்து பொதுத் தேர்தல் தோல்வியின் பின் மஹிந்த தரப்பு குமார வெல்கமையை எதிர்க்கட்சித் தலைவராக்கும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தமையும் அண்மைய அக்டோபர் அரசியல் பிரளயத்தின் போது நடுநிலை பேணிய வெல்கமவுக்கு பொது வேட்பாளராகும் எண்ணமிருப்பதாக விமல் வீரவன்ச தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொரள அகதியா முப்பது வருட நிறைவையொட்டி நிகழ்வுகள். பொரள அகதியா மற்றும் இஸ்லாமிய கல்வி நிலையமும் இணைந்து பொரள முப்பது வருட நிகழ்வை அதிபர் சிப்லி ஹாசிம் தலைமையில் இன்று கொழும்பு பொது நூலக கேட்போர் கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக நீதியரசர் அப்துல் ஹாபூரும், கௌரவ அதிதியாக புரவலர் ஹாசிம் உமர், கொழும்பு மாநகர சபை பிரதி மேயர் இக்பால், இலங்கை ரிஃபாய் சங்கத்தின் அல்ஹாஜ் முகமது ஆசிக் தங்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது அகதியாவின் முப்பதாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு தயாரிக்கப்பட்ட தீனொளி நினைவு மலரை பிரதம அதிதி உள்ளிட்டவர்கள் புரவலர் ஹாசிம் உமரிடம் வழங்கப்படுவதையும் அகதியாவின் அதிபர் பிரதி மேயரும் நினைவு மலரையும் நினைவு பரிசினையும் வழங்குவதையும் இஸ்லாமிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அதிதிகளால் நினைவு சின்னங்களும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் அகதியா மாணவர்களின் இஸ்லாமிய கலை நிகழ்வுகளும் சமூக நாடகங்களும் மேடையேற்றப்பட்டன. கட்டுநாயக்காவில் அமெரிக்கா யுத்த தளபாட விமானம் இராணுவம் சோதனையிட தடை. அமெரிக்கா பாதுகாப்பு திணைக்களம் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை பயன்படுத்தி இந்து சமுத்திரத்திலுள்ள அமெரிக்கா யுத்த கப்பல்களுக்கு யுத்த உபகரணங்களை விநியோகிக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கைக்காக யுத்த தளபாடங்களை ஏற்றி வந்த அமெரிக்க விமானப்படை விமானம் ஒன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இவ்வாறு அமெரிக்க விமானத்தில் வரும் யுத்த தளபாடங்களை சோதனையிடுவதற்கு இலங்கை சுங்கத்துக்கோ இராணுவத்துக்கோ போலீசுக்கோ அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு கொண்டுவரப்படும் உபகரணங்கள் இந்து சமுத்திரத்தில் காணப்படும் யோன்ஸ்டன் என்னும் பெயரிலான அணுசக்தியில் செயற்படும் பாரிய விமானங்கள் கொண்டு செல்லும் கப்பல்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றது. கடந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் ஏற்பட்ட உடன்பாட்டின் அடிப்படையில் அமெரிக்க விமானங்களுக்கு சர்வதேச விமான நிலையமான கட்டுநாயக்காவுக்கு வர அரசாங்கம் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்துக்குள் உயர்ந்தபட்ச சலுகை வழங்கி தேர்தலுக்கு செல்வோம் கபீர் ஹாசிம். இப்போது இருப்பது எமது அரசாங்கம் என்பதனால் நாட்டு மக்களுக்குள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதோடு உயர்ந்தபட்ச சலுகைகளை இந்த வருடத்துக்குள் வழங்கி தேர்தலொன்றுக்கு செல்ல உள்ளதாக அமைச்சர் ஹபீர் ஹாசிம் தெரிவிக்கின்றார். மாவனல்லை பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அமைச்சர் இதனை குறிப்பிடுகின்றார். கடந்த அரசாங்கம் நல்லாட்சி அரசாங்கம் என்னும் பெயரில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் பங்காளியாக அமைக்கப்பட்டிருந்தது. இதனால் மக்களுக்கு சேவையாற்றுவதில் இழுபறி நிலைமைகள் இருந்தன. தற்பொழுதுள்ள அரசாங்கம் ஐக்கிய தேசிய முன்னணியினுடையது. இதில் மக்களுக்கு தேவையான சலுகைகளை உரிய முறையில் வழங்க முடியும் என அமைச்சர் குறிப்பிடுகின்றார். சுமந்திரனின் கதையை நம்பி சம்பந்தன் இதை செய்யக்கூடும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் சுமந்திரனின் கதையை நம்பி நாடாளுமன்றத்தில் சம்பிரதாயத்தையும் சபாநாயகரையும் அவமதிக்கும் பேசும் சம்பந்தன் நாளைக்கு நீதி கோரி உயர்நீதிமன்றம் செல்லவும் கூடுமென எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க மாதிரியே பதவியாசை பிடித்த பட்டியலில் சம்பந்தனும் இணைந்திருக்கின்றார். ரணிலின் பாணியில் சம்பந்தனும் எனது பதவிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தால் அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் பதவி தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் இருந்து பறிக்கப்பட்டு அரசின் ஓர் அங்கமான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர் மஹிந்த ராஜபக்சவிடம் ஒப்படைக்கப்பட்டமை அநீதியான செயற்பாடு. எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் இருப்பதற்கு மஹிந்த தகுதியற்றவர். இந்த விடயத்தில் சபாநாயகர் தவறிழைத்துள்ளார் என நாடாளுமன்றத்தில் அறிக்கையொன்றை சமர்ப்பித்து உரையாற்றிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் குற்றம் சாட்டியிருந்தார். சம்பந்தன் உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது மஹிந்த ராஜபக்ச மேற்கொண்டவாறு குறிப்பிடுகின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை நான் கேட்டு வாங்கவில்லை. சம்பந்தன் மாதிரி பதவியாசை எனக்கில்லை. ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பரிந்துரையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் சம்பிரதாயங்களுக்கு அமைய எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை சபாநாயகர் எனக்கு வழங்கினார். கொழும்பில் அடுக்குமாடி கட்டடங்களுக்கு ஆபத்து. கொழும்பு மாவட்டம் உட்பட மேல் மாகாணத்தில் அனுமதியற்ற கட்டடங்களை நீக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஆளுநர் அசாத் சாலி தெரிவிக்கின்றார். உரிய இடங்களில் அறிவித்தல்கள், போஸ்டர்கள் ஒட்டும் நபர்களுக்கு எதிராக சட்டரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். மாகாண சபை பிரதிநிதிகளை அழைத்து இது தொடர்பில் ஆலோசனை வழங்கியதாகவும் அதற்கு சுற்று அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குறிப்பிடுகின்றார். மேல் மாகாணத்தில் தரமின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்கள் தொடர்பில் கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். கொழும்பு உட்பட மேல் மாகாணத்தின் பல பிரதேசங்களில் மழையின் போது வீதிகள் நீரில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் அனுமதியற்ற நிர்மாணிப்புகள் என தெரிவிக்கின்றார்.
அமெரிக்காவில் சிக்கப்போகும் மஹிந்தவின் மைத்துனர் இருபது வருட சிறை தண்டனை விதிக்க வாய்ப்பு. முன்னாள் மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனரான யாலிய விக்ரமசூரியவுக்கு இருபது வருட சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா நீதிமன்றத்தில் விக்ரமசூரிய மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை கொலம்பியா நீதிமன்றில் நடைபெற இருக்கின்றது. இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவராக மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனரான விக்ரமசூரிய நியமிக்கப்பட்டிருந்தார். அமெரிக்க குடியுரிமையை கொண்டுள்ள இவர் அங்கு பதவியில் இருந்த காலத்தில் பணச்செலவை, நிதி மோசடி மற்றும் குடிவரவு சட்டங்களை மீறியமை குறித்து அமெரிக்காவின் கொலம்பியா மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தனது வீட்டு மலசலகூடத்தில் குழந்தையை பெற்றெடுத்த சிறுமி. மொனராகலை மெதகம போலீஸ் பிரிவில் வசிக்கும் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் சிறுமியொருவர் தனது வீட்டு மலசலகூடத்தில் குழந்தையை பெற்றெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தை பிறந்தவுடன் குறித்த சிறுமியின் தாயார் குழந்தையை தனது மகளையும் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தற்போது குழந்தை மற்றும் தாய் பிபில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். குழந்தை பிறக்கப் போவதாக தான் அறிந்திருக்கவில்லை எனவும் வயிற்று வலி காரணமாகத்தான் மலசல கூடத்துக்கு சென்றதாகவும் அதன்போது குழந்தை பிறந்ததாகவும் சிறுமி போலீசாரிடம் தெரிவிக்கின்றார். குறித்த சிறுமி தனது வீட்டுக்கு அருகில் வசிக்கும் இளைஞனை காதலித்து வந்துள்ளதாகவும் குறித்த இளைஞனுடன் பலமுறை சிறுமி ஒன்றாக இருந்துள்ளதாகவும் கடைசியாக கடந்த வருடம் மார்ச் மாதம் குறித்த இளைஞனுடன் ஒன்றாக இருந்ததாக போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் சந்தேக நபரை மெதகம போலீசார் கைது செய்தனர். அந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பிபல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக மெதகம போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் நோயில் வாழும் சகோதரிக்கு உதவ முன்வாருங்கள் இலங்கையர்களே. ஃபாத்திமா ஃபசானா என்ற காலி கழுவல்லையில் வசிக்கும் இவர் ஒரு இளம் விதவை. இவருடைய வயது இருபத்தி ஏழு. தற்போது இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்துள்ள நிலையில் மிகவும் சிரமத்தோடு உயிருடன் போராடி கொண்டிருக்கின்றார். வாரம் இரண்டு முறை இரத்தம் சுத்திகரிப்பு செய்கின்றார். தந்தை கூலித் தொழில் செய்து அவரும் நோயாளியான நிலையில் மூன்று வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் நிலையில் வைத்தியசாலைக்கு போய் வரும் செலவுகளை தாங்க முடியாத சூழ்நிலையில் வருத்தத்தோடு தெரிவித்து நிற்கின்றார். அவசரமாக சிறுநீரகங்களை மாற்றும்படி காலி கராப்பிட்டியா போதனா வைத்தியசாலையின் சிறுநீரகம் சம்பந்தமான உயர் அதிகாரி ருசுதி நிசாம் அவர்கள் கூறியுள்ள நிலையில் மக்கள் உதவி நாடப்பட்டிருக்கின்றது. தங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நேரில் சந்தித்து பேச ஃபாத்திமா ஃபசானா நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நான்கின் கீழ் பதினேழு, சிறிசேனா மாவட்ட முகமதுர காலி. கணவனை இழந்து நோயில் வாழும் சகோதரிக்கு உதவ முடியாவிட்டால் மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் இடம்பெற விரும்பினால் எமது வாட்ஸ்அப் நம்பருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்கள் தகவல்களை எமக்கு தாருங்கள். இலங்கை செய்திக்கு பிறகு உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் இடம்பெறும். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு. எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஆதரவுக்கும் மிக்க நன்றி.